மனிதன் கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் வரும்போது ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்னு வெறுத்து போயிடும். பன்னெண்டு ராசிக்காரர்களில் நீண்ட நாள், நீண்ட ஆயுள், நீண்ட நாள் வாழக்கூடிய சில ராசிக்காரர்கள் இருக்காங்க. மகர ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி. இந்த ராசியில் உள்ளவர்கள் நீண்ட நாட்களாக வாழப்படுவதாக சொல்லப்படுகிறது. நரகம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் ஐசியூ வார்டில் படுத்து பாருங்கள், நரகம் என்றால் என்னன்னு தெரியும். வீட்டை விட்டு வெளியில் வந்து பாருங்கள், பரதேசி வாழ்க்கைக்கு நரகம் என்பது தெரியும். எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ வேதனைகள். மனிதனுடைய கடைசி காலத்தில் மட்டும்தான் இறைவன் தண்டனை தருவார் என்று நம்பப்படுகிறது. இப்பெல்லாம் நாற்பது வயசுலேயே தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாராம் இறைவன். அதனால் அதிகப்படியான மக்கள் நாற்பது வயசுக்கு மேலே போய் பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் டோக்கன் பிரகாரம் குவிகிறாங்க.